சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மூன்று புள்ளி ஐந்து கோடி வேலைவாய்ப்புகள் உருவாக்கம், EPFOவில் இஎல்ஐ திட்டத்துக்கு அரசு ஒப்புதல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்தியாவில் வேலைவாய்ப்பு உருவாக்கத்தை ஊக்குவிப்பதற்காக பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. அதில் மிக முக்கியமான ஒரு திட்டம்தான் வேலைவாய்ப்பு இணைக்கப்பட்ட ஊக்கத்திட்டம், அதாவது இஎல்ஐ. அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட இந்த திட்டத்திற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த திட்டம் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு நடத்தும் சமூக பாதுகாப்பு திட்டங்கள் மூலம் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் மூன்று புள்ளி ஐந்து கோடி வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இன்று பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் இந்த திட்டத்துக்கு ஒப்புதல் கிடைத்துள்ளது. இந்த விவரங்களை மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வெளியிட்டுள்ளார். பல்வேறு துறைகளில் வேலைவாய்ப்பை உருவாக்குவது, வேலைவாய்ப்பு திறனை அதிகரிப்பது மற்றும் சமூக பாதுகாப்பை மேம்படுத்துவதே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். இந்த திட்டத்தின் கீழ் உற்பத்தி துறைக்கு சிறப்பு கவனம் செலுத்தப்படுகிறது. இந்த திட்டம் முதல் முறையாக ஊழியர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கும். இந்த திட்டத்தின் கீழ் முதல் முறையாக பணியமர்த்தப்பட்ட ஊழியர்களுக்கு ஒரு மாத சம்பளம் ரூபாய் பதினைந்தாயிரம் வரை கிடைக்கும். அதே நேரத்தில் கூடுதல் வேலைவாய்ப்பு உருவாக்கத்திற்காக முதலாளிகளுக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும். உற்பத்தி துறைக்கான சலுகை மேலும் இரண்டு ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நான்கு புள்ளி ஒரு கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு திறன் மற்றும் பிற வாய்ப்புகளை எளிதாக்கும் ஐந்து திட்டங்களின் தொகுப்பின் ஒரு பகுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மத்திய பட்ஜெட்டில் இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டது. இதன் மொத்த பட்ஜெட் ஒதுக்கீடு ரூபாய் இரண்டு லட்சம் கோடியாகும். இஎல்ஐ திட்டத்தின் கீழ் மூன்று புள்ளி ஐந்து கோடி பயனாளிகளில் ஒன்று புள்ளி தொண்ணூற்றி இரண்டு கோடி பேர் முதன் முறையாக பணியில் சேருபவர்களாக இருப்பார்கள் என்று அரசு தரப்பில் கூறப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் பலன்கள் வருகிற ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டின் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை உருவாக்கப்படும் வேலைகளுக்கு பொருந்தும். இந்த திட்டத்தில் இரண்டு பகுதிகள் உள்ளன. முதல் பகுதி முதல் முறையாக ஊழியர்களை மையமாக கொண்டுள்ளது. இரண்டாவது பகுதி முதலாளிகளை மையமாக கொண்டுள்ளது. தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் முதன் முறையாக பதிவு செய்யும் ஊழியர்களை இலக்காக கொண்டு ரூபாய் பதினைந்தாயிரம் வரையிலான ஒரு மாத சம்பளம் முதல் பகுதியின் கீழ் இரண்டு தவணைகளாக வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ரூபாய் ஒரு லட்சம் வரை சம்பளம் வாங்கும் ஊழியர்கள் இதற்கு தகுதி பெறுவார்கள். முதல் தவணை ஆறு மாத சேவைக்கு பிறகும் இரண்டாவது தவணை பன்னெண்டு மாத சேவைக்கு பிறகும் ஊழியர்களுக்கு வழங்கப்படும். சேமிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்க ஊக்கத்தொகையின் ஒரு பகுதி ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு சேமிப்பு கருவி அல்லது வைப்பு கணக்கில் வைக்கப்படும். ஊழியர்கள் பின்னர் அதை திரும்ப பெறலாம். முதல் பகுதியின் கீழ் சுமார் ஒன்று புள்ளி தொண்ணூற்றி இரண்டு கோடி முதல் முறையாக வேலை தேடுபவர்கள் இதன் பலனை பெறுவார்கள். இந்த திட்டத்தின் இரண்டாம் பகுதி அனைத்து துறைகளிலும் கூடுதல் வேலைவாய்ப்பு உருவாக்கத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் உற்பத்தி துறையில் சிறப்பு கவனம் செலுத்தப்படுகிறது. மேலும் ரூபாய் ஒரு லட்சம் வரை சம்பளம் வாங்கும் ஊழியர்களுக்கு முதலாளிகள், அதாவது நிறுவனங்கள் ஊக்கத்தொகை பெறுவார்கள். குறைந்தபட்சம் ஆறு மாதங்களுக்கு தொடர்ந்து பணிபுரியும் ஒவ்வொரு ஊழியருக்கும் முதலாளிகளுக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு மாதம் ரூபாய் மூவாயிரம் வரை ஊக்கத்தொகையை அரசே வழங்கும். மேலும் உற்பத்தி துறையை பொறுத்தவரையில் முதலாளிகளுக்கான ஊக்கத்தொகை மூன்றாவது மற்றும் நான்காவது ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்படலாம். இத்திட்டத்தின் முதல் பகுதியின் கீழ் முதல் முறையாக ஊழியர்களுக்கான அனைத்து பேமெண்ட்டுகளும் ஆதார் பிரிட்ஜ் பேமெண்ட் சிஸ்டம், அதாவது ஏபிபிஎஸ் மூலம் நேரடி பலன் பரிமாற்ற முறையில் செய்யப்படும் என்று அரசு தரப்பில் கூறப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.